ஒரு சோடா கொடுங்கண்ணா சோடாவா எதுக்கு ஜீரணிக்கல ஜீரணிக்கலையா என்னத்த தின்ன செத்த நாயகையை தின்னு புட்டியா இதா கிட்ட வந்தால இந்த நாத்த நாருது இந்தா எடுத்து ஓடி போயிரு சரிங்க ஓடி என்னதோ நடக்கும் நடக்கட்டுமே இருட்டுல நீ சார் நீங்க மளிகை கடைக்கு வேலைக்கு வர்றீங்க என்ன கலெக்டர் தூங்க பாக்குறீங்க நினைச்சீங்க அது வந்து என்ன என்ன வந்து என்ன வந்து சந்தைக்கு போறது தெரியுமா ஆமா அப்புறம் என்ன லேட் வர்ற நீங்க தான வளகாம போவீங்க என்ன நாங்க தான நோக்க தான கூட கூட பேசிட்டு இருக்க பணம் கம்மியா இருக்கே

இதே ரூபாய வச்சு நாம முதலாளி ஆயிட்டா ஆ வீட்டில் ஒக்கா ஒன்று இருந்தது எப்படி இருக்குங்க கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆயிடுச்சுங்க உனக்கு ஆகி போச்சா சரிப்போய் ஐயோ

சாப்போல்ல மண்டையன் மளிகை கடை ஒரிஜினல் அப்ப இவ்வளவு நாள் நான் என்ன டூப்ளிகேட்டா வியாபாரம் பண்ண தெனா விட்டுறா மூணே நோட்ட திருப்பி திருப்பி என்னாத கிழிஞ்சு போயிரும் மாமா காபி சாப்பிடுங்க மாமா காபியா குடி குடி போன வாரம் வரைக்கும் காபி சாப்பிடுகுமாமான்னு எங்கட்ட கேட்டிட்டு இருந்தா இந்த வாரம் அவனா காசு இல்லேன்னு கட்சி मारிட்டானே ஜொலி இன்னைக்கு ராத்திரி என்ன குழம்பு வைக்கட்டும் codon குழம்பு வைக்கட்டுமா இல்ல ஈரல் வறுத்து வைக்கட்டுமா இல்ல தலகறி வைக்கட்டுமா தலகறியை வைங்க சரிங்க தலகறி குழம்பா மகளை எப்படி நீ கொல்லப்புரம் வரத்தான் போறே ஒவ்வே அடி உன் தலை எடுத்து நான் குழம்பு வச்சிடுறேன் ஒவ்வொரு வீட்லயும் மச்சிருந்தனால தான் பிரச்சனை ஆகும் என் வீட்டில் மாமியாரால பிரச்சனை ஆகி போச்சுடுறா ஏய் பையா என்னமா ராணி ஏய் முதலாளி தொழிலான்கிற வேறுபாடையக்கூடாது எதுலேயுமே சோசியலிஷம் வேணும்டா மத்த மடையை மாதிரி தொழிலாளியை பார்த்து நான் ஏன் வேணும் திட்ட மாட்டேன் புரியுதா உம் ஓ